அப்போ உதயநிதி முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா மாப்பிள்ளை என்ன ரோல் வாட்சு கூட வாங்க முடியாது இல்லையா மனது வேதனை வர இல்லையா வருஷத்துக்கு ஒரு ஐம்பது கோடி வாட்ச் வாங்கணும் அப்போ வாட்ச் கூட வாங்க முடியாத ஒரு நிலைமைக்கு மாமனார் உயிரோடு இருக்கும்போதே ஆக்டிவாக இருக்கும்போதே இவர் அவர் வெளிநாட்டுக்கு போக சொல்லு ஆர்ட்டி விடுறாங்க இப்போ தான் வந்து காரோட்டம் சாரதியாக மாறி இருக்கிறார் உதயநிதி சீமாயிட்டா இதுக்கு இடம் அண்ணனார் கார்த்தியோட ஃபுட்கோட்டெல்லாம் காலி பண்ணிடுவாங்க அண்ணன் இப்போ கார்த்திகே போவார் ரேடியோருந்து கூட போக முடியாது ஸோ அப்போ அவருக்குன்னு ஒரு அறுபது எழுபது எம்எல்ஏக்கள் தானே சரியாக இருக்கும் ஸோ அவர் அவர் வந்து அவரோடது சிக்கலே கிடையாது மாமா இது ஏன் லிஸ்ட் இல்லை ஷோ டைம் ஐபாக்கு பெண் ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து சர்வேக்கள் மூலமாக எடுத்த லிஸ்ட் ஓகேவா இது ஒரு லிஸ்ட் தயாரி இதுக்குள்ளேயே ஒரு உள் லிஸ்ட் தயாராகி கொண்டிருக்கிறது அது என்னவென்றால் அது ஐபாக் நிறுவனம் மற்றும் திரு செந்தில் பாலாஜி ஆகியோர் சேர்ந்து தயார் செய்யும் பட்டியல் அது எதற்கு செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு போல கரெக்டா ஐபாக் நிறுவனம் கொங்கு பகுதி அவருடைய பகுதியில் கொங்கு பகுதியில் இருபது பேரை தேர்ந்தெடுத்து இருபது பேரும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த இருபது பேரை ஐபேக் நிறுவனம் பரிந்துரை செய்யும் ஓகேவா செந்தில் பாலாஜி நானும் விசாரிச்சு இதான் ஏன் லிஸ்ட்ன்னு சொன்னால் அந்த இருபது பேர் சீட் கிடைக்க வாய்ப்பு இருக்கா அவங்க ஏற்கனவே ஐப்பாக்கில் வேலை செய்கிற ஒரு பையனுக்கு பணத்தை கொடுத்து வேலை செய்ய ஆரம்பிச்சுங்க இது ஒரு லிஸ்ட் இது மாப்பிள்ள லிஸ்ட்டோட சேர்ந்த ஐடென்டிஃபைடுன்னு வச்சுங்க இது ஒரு பக்கமாக